வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல கட்சிகள் கூட்டணி வியூகங்களை வகுக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அதிமுக வந்து இந்த மாதம் 31ஆம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல இருந்து மாவட்ட வாரியாக தமிழகம் முழுக்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நம்ம சுற்றுப்பயணம் போகணும். ஏற்கனவே அதிமுகவில் வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது, வலுவான இயக்கமாக இருந்து இன்னைக்கு வலுவிழந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சி மீது ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இறுதியில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போய் மக்களை நேரில் சந்தித்து அவருடைய ஆதரவை பெறுவதற்காக நம்ம நேரில் போகணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட SP Velumani உள்ளிட்டவர்கள் மூத்த நிர்வாகிகள் ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு கூட்டத்தில் வந்து அறிவிக்கிறாங்க. இந்த மாதம் 31ஆம் தேதியிலிருந்து நம்ம வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போய் மக்களை நேரில் சந்தித்து அவருடைய ஆதரவை நம்ம திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த சுற்றுப்பயணம் வந்து தள்ளி போடப்பட்டிருக்கிறது. அது பல காரணங்களும் சொல்லப்படுறாங்க. இன்னைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி இணைய வேண்டும் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடைய தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதன் மூலிமா அவர் மேலே இருக்கக்கூடிய பழிகளை அவர் வந்து துடைக்க முடியும். ஏற்கனவே அவர் மீது பல பழிகள் இருக்கிறது, பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவர் வந்து பல அநீதிகளை வந்து தொண்டர்களுக்கு இழைத்திருக்கிறார், பல குற்றங்களை கட்சிக்கு இழைத்திருக்கிறார், பல துரோகங்களை கட்சிக்கு இழைத்திருக்கிறார். இப்படி பல விஷயங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். பாஜகவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதன் மூலியமாக, கூட்டணியில இணைவதன் மூலியமாக அவர் மீது இருக்கக்கூடிய பழிகளை துடைத்தெறிய முடியும் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து நேரடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு அழைப்பு வந்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து பாஜக கூட்டணியில இணைவதற்கு அவர்களுக்கு மனதளவில் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆசையும் ஒரு கனவும் இருக்கிறது. ஏன்னா அவங்க மீண்டும் பொறுப்புக்கு வரணும், நம்மளும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அமைச்சர்கள் ஆகணும் அப்படிங்கிற எல்லோருக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை மீறி எதுவுமே செய்துவிட முடியாத ஒரு சூழல்ல கட்டுக்கோப்பாக இருக்கிறார்களா, இல்லை கட்டுப்பட்டு இருக்கிறார்களா, கட்டி போட்டு இருக்கிறார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் அங்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அதற்கு தடையாக இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. எங்க அவருக்கெல்லாம் வந்து இடியோ மற்ற விஷயங்களோ அனுப்பி அமலாக்கத்துறை மூலியமா அவர்களுக்கு வந்து வருமான வரி சோதனை நடத்துறது, அவருடைய அலுவலகங்கள், எடப்பாடி பழனிசாமி சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள் வீடுகள், அலுவலகங்கள்லாம் வந்து அமலாக்கத்துறை மூலிமா ரெய்டு அனுப்பி அவர்கள் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி நெருக்கடி ஏற்படுத்தி பாஜக கூட்டணியில் வர வைப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான ரெய்டுகளை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது பாட்டுன்னு அது வழக்கமாக நடக்குது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியிலேயோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே போதும், எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இணைந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இணைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் தற்போது அதிக அளவில் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நிலவரம் தெரியும். ஏன்னா மீண்டும் இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி பிடிக்கணும்னு பல வியூகங்களை பாஜகவுடைய எதிர்ப்பு வினையும் அதிமுகவுடைய சலசலப்பாக இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையில் இருக்கக்கூடிய இந்த சூழலெல்லாம் பயன்படுத்தி கொண்டு திமுக இரண்டாவது முறையாக மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு மிகப்பெரிய அளவில் இலக்கோட 200 தொகுதிகளை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு திமுக ஒரு பக்கம் மெகா கூட்டணியில வலுவான கூட்டணியாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் சரி செய்யணும், ஈடுகட்டணும், உடைக்கணும், துடைக்கணும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும்னா எடப்பாடி பழனிசாமியை தனியாக நின்று வேலைக்கு ஆகுமா? அது வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய உள் மனது, ஆழ் மனதிற்கே இது நன்றாகவே தெரியும். எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், எடப்பாடி பழனிசாமியினுடைய நிழலாக இருக்கக்கூடிய டி ஜெயக்குமார், KP Munisamy இப்படி உள்ளிட்டவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்களோ அதை செய்வதற்கு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமியை ஒரு நல்ல யோசனை கொடுத்து மீண்டும் நம்ம வந்து பாஜகவில் இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஏன் முன்வைக்க மாட்டிருக்காங்க? இதில் SP Velumani, Sengottaiyan உள்ளிட்டவர்கள் வந்து பாஜகவில் இணையணும் நம்ம வந்து அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஆர்வம் அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு பிரிவுக்கு இருக்கிறது, இன்னொரு பிரிவுக்கு அந்த எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமியை குழப்புகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி குழம்பிட்டாரா? அப்படிலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதிர்ச்சியான ஒரு தேர்ச்சி பெற்ற அரசியல்வாதியாக எந்த நேரத்தில் எந்த சூழலில் எதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வலுவான ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய, ஆழமான சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி. அவரை எளிதில் வந்து நம்ம எடை போட்டு விட முடியாது. ஏன்னா இன்னைக்கு மாபெரும் இயக்கத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் அதிமுகங்கிற ஒரு தலைமை பொறுப்பில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்திற்கு வருவதற்கு என்னென்ன விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி செய்திருப்பார். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அரசியல் தந்திரங்கள், அரசியல் ஆளுமை அவருக்கு தெரியாமல் இந்த விஷயங்கள் செய்கிறார் அப்படின்னா கிடையாது. ஆனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்ல வேண்டும், ஜெயிக்க வேண்டும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் கிடையாது. தோல்வியை 100% சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 2026 கடுமையான தேர்தல், கடுமையான நெருக்கடியான சூழலாக அந்த தேர்தல் அமைய இருக்கிறது. இன்று தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சியை தொடங்கி இன்று அவர்களும் பல இலக்கோட கட்சியை தொடங்கி களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கடுமையான ஓட்டு வங்கி சிதறி இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஒற்றுமையை குலைத்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அதிமுகவை வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும், வலுவான இயக்கமாக மீண்டும் அதை கட்டமைக்க வேண்டும் அப்படின்னாக்கா எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்தித்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அது ஆசைப்பட்டால், மக்களை சந்தித்தால் அதெல்லாம் நிறைவேற முடியுமா? தொண்டர்கள், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்காத தொண்டர்கள், பொதுமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இப்போ அதிமுகக்குள்ள 2 பிரிவுகள், 3 பிரிவுகள். நான் இவருடைய அணிங்க, நான் இவருடைய அணிங்க, நான் இவருடைய ஆதரவாளருங்க, நான் ஓபிஎஸ், நான் இபிஎஸ், நான் வந்து செங்கோட்டையன் அணிங்க, எஸ் வேலுமணி அணிங்கன்னு பல பிரிவுகள், பல தலைவர்களை பின்புலமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள், பொதுமக்கள் இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த தலைமையை, அதாவது கடந்த காலங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் சொல்றதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான், அதை மீறி ஒரு பேச்சு கிடையாது. யாரும் எதிர்வினையாற்றக்கூடிய ஒரு நபர் அங்கே கட்சியில் இருக்க முடியாது. அதனை தொடர்ந்து புது கட்சியினுடைய முதலமைச்சராக வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகு அவர்களும் கட்டுக்கோப்பாக கட்சியை வழிநடத்தினார்கள். ஜெயலலிதானா ஜெயலலிதா, அதை மீறி ஒரு வார்த்தை ஒரு நடவடிக்கை கூட யாராலும் எடுத்துவிட முடியாத அளவுக்கு கட்டுக்கோப்பாக வழிநடத்தினார்கள். அந்த வகையில், அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியும் நம்ம அதே போல வரணுங்க. மாபெரும் தலைவர்கள் எப்படி இருந்தார்களோ, எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எப்படி இருந்தாலும் அதே போல நம்மளும் மாபெரும் தலைவராக வரணும்னு எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டது தப்பு கிடையாது. எதுக்கெல்லாம் ஆசைப்படணுமோ அதுக்கு தான் ஆசைப்படணும். எடப்பாடி பழனிசாமி அந்த பொறுப்பு, அந்த தலைமை பொறுப்பில் ஆசைப்பட்டது தவறில்லை. ஆனால் அந்த தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா? அந்த தலைமை பண்பை, தலைமை பொறுப்பை மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறதா பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி மீது பல அதிருப்திகரமான ஒரு சலசலப்புகள், அதிமுகக்குள்ளேயே பல நெருடல்கள் தொடர்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதன் மூலியமாக தான் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய பழிகளை அவர் துடைத்தெறிய முடியும், கழுவ முடியும். அவர் வந்து மீண்டும் பாஜக கூட்டணிக்குள் வருகின்ற பொழுது அதிமுக மீண்டும் எழுச்சி பெறும், வலுப்பெறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்தை பிடிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு அரசினுடைய நகர்வுகள் மீண்டும் வலுவாக அமையும் அவருக்கு அப்படிங்கிறதான் TTV Dinakaran மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இணைவதை தவிர வேறு வழி இல்லைங்கிற சூழலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவெடுத்து விட்டு மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் தான் காண முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்களில் பல தடுமாற்றங்கள், பல தடைகள், எடப்பாடி பழனிசாமிக்கு பல நெருக்கடிகள், கட்சி சார்ந்தும் சரி, சின்னம் சார்ந்தும் சரி, பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அதிருப்திகரமான பல விஷயங்கள் அதிமுகக்குள்ளவே இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் வெளியே காட்ட முடியாமல் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொல் பேச்சுக்கு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருக்கிறோம் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு கணம் போதும் அவர்களை எடப்பாடி பழனிசாமி எதிர்வினையாற்ற, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய ஒரு சில முக்கிய மூத்த தலைவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் கட்சியை வந்து நம்ம சிதைத்து விடக்கூடாது, கட்சியை வந்து நம்ம வந்து பாழ்படுத்தி விடக்கூடாதுங்கிறதுனால ஒரு கட்டுக்கோப்பாக, அது எடப்பாடி பழனிசாமிக்காக மட்டும் கிடையாது, கட்சி வந்து நம்ம வந்து ஏற்கனவே வலுவிழந்திருக்கு, மீண்டும் நம்ம வந்து இது பேசினா திருப்பி வலுவிழந்திருக்க கூடும், இது மாதிரி நம்ம விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் செங்கோட்டையன் உள்ளிட்ட SP Velumani உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆலோசனை கேட்டு மீண்டும் பாஜகவில் இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி அமையும். யாருடன்? பாஜகவுடன். இதுதான் எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த காய் நகர்த்தல்களை முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். தொலைபேசியிலே பேசினா போதுங்க, இல்லைன்னா நேரில் சந்தித்து வாங்க, கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்குவாருங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. TTV Dinakaran பாஜக கூட்டணியில் இணைவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.